திருச்சி கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சில ரயில்கள் தஞ்சாவூர், விருதாச்சலம், திருவாரூர் போன்ற பகுதிகளுடன் பகுதியாக ரத்து செய்யப்பட்டு சோழன் போன்ற ரயில்கள் வழிமாற்றி இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். Hi guys, welcome to our channel. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சி கோட்டத்தில் தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. முதலாவதாக முழுவதும் ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றிய தொகுப்பை இப்ப நம்ம பார்க்கலாம். Train number zero six eight seven four Thanjavur Mayiladuthurai passenger. தஞ்சாவூரிலிருந்து தினமும் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு புறப்படும் இந்த ரயில் செப்டம்பர் பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது ஆகிய ஐந்து நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே train number zero six eight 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 Thiruvarur Mayiladuthurai passenger. திருவாரூரிலிருந்து தினமும் காலை எட்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் செப்டம்பர் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய ஐந்து நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே train number zero six four zero four zero six four zero three Mannargudi Mayiladuthurai Mannargudi passenger. மன்னார்குடியிலிருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் September பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய ஐந்து நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one six six one six Pondicherry Chennai Egmore express பாண்டிச்சேரியிலிருந்து September இருபத்தி மூன்று மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய இரண்டு நாட்களும் இந்த ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் வரக்கூடிய ரயில் சேவை வழக்கம் போல இயங்கும். காலி பெட்டிகள் புதுச்சேரியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு கொண்டு செல்லப்படும். இதே போலவே train number zero six seven three eight zero six seven three seven Villupuram Pondicherry Villupuram MEMU passenger விழுப்புரத்திலிருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்தும் September இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அடுத்ததாக பகுதியாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றிய தொகுப்பை பார்க்கலாம். Train number zero six eight eight zero Tiruchirappalli Karaikal passenger. இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை எட்டு முப்பது மணிக்கு தினமும் புறப்படும். செப்டம்பர் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருவாரூர் வரை மட்டும் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே செப்டம்பர் பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தஞ்சாவூர் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. திங்கட்கிழமைகளில் மட்டும் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு காரைக்கால் வரை செல்லும். மறுமார்க்கத்தில் வரக்கூடிய zero six seven three nine Karai திருச்சியில் சிறப்பு டெமு ரயிலானதும் இதே தேதிகளிலேயே இயங்க இருக்கின்றது. செப்டம்பர் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது திருவாரூரிலிருந்து புறப்படும். செப்டம்பர் பத்து, பன்னிரண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும்.
இதே போலவே train number zero six four nine zero Tiruchirappalli Karaikal passenger இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்படும். செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த ரயிலானது திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. திருவாரூர் காரைக்கால் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number zero six four five seven Karaikal Thanjavur special காரைக்காலிலிருந்து September பத்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயில் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number zero six six four six Tiruchirappalli Mayiladuthurai passenger திருச்சியிலிருந்து தினமும் காலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்களும் திருச்சியிலிருந்து குத்தாலம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. குத்தாலம் மயிலாடுதுறை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே train number one six eight four seven Mayiladuthurai Sengottai express September பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்களும் மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட வேண்டிய செங்கோட்டை ரயிலானது மயிலாடுதுறையிலிருந்து புறப்படாமல் குத்தாலத்திலிருந்து புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த நான்கு நாட்களும் மயிலாடுதுறை குத்தாலம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகின்றது. Train number two two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan super fast express September பத்தாம் தேதி திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சி கடலூர் துறைமுகம் இடையே மாற்று வழியில் இயக்கப்படுகின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து அரியலூர், விருதாச்சலம் ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் கடலூர் துறைமுகம் சென்று அங்கிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி ஒரு நாள் மட்டும் பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், ஆடுதுறை, மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி, சிதம்பரம் ஆகிய ரயில் நிலையங்கள் நிற்காது என அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது காலை பதினொன்று மணிக்கு புறப்படாமல் மதியம் ஒரு மணிக்கு புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one six three six eight Banaras Kanyakumari Kashi Tamil Sangamam express பனாரஸிலிருந்து September பதினைந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் கடலூர் துறைமுகத்திற்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி வரும். செப்டம்பர் பதினேழாம் தேதி கடலூர் துறைமுகத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் வழிமாற்றி இயக்கப்படுகின்றது. கடலூரிலிருந்து கூடுதலாக விருதாச்சலம், அரியலூர் ஆகிய நிலையங்களில் நின்று இந்த ரயிலான திருச்சிராப்பள்ளிக்கு வரும். செப்டம்பர் பதினேழாம் தேதி வரக்கூடிய ரயில் சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. இதே போலவே train number one six eight five four Villupuram Tirupati MEMU express விழுப்புரத்திலிருந்து September இருபத்தி மூன்று மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயில் வெங்கடேசபுரத்திலிருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number zero six eight nine one zero six eight nine two Tiruchirappalli Villupuram Villupuram Tiruchirappalli passenger திருச்சியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, அக்டோபர் மூன்று ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் விருதாச்சலம் வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, அக்டோபர் நான்கு ஆகிய தேதிகளில் விருதாச்சலத்திலிருந்து புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one one zero zero five Dadar Puducherry Chalukya express தாதரிலிருந்து October ஒன்றாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் திருவண்ணாமலை வரை மட்டுமே இயக்கப்படும். பணிகள் முடிந்தவுடன் காலி பெட்டிகள் திருவண்ணாமலையிலிருந்து புதுச்சேரிக்கு கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் புதுச்சேரியிலிருந்து தாதருக்கு தனது பயணத்தை துவங்கும். இதே போலவே train number zero six six eight nine Villupuram Mayiladuthurai passenger விழுப்புரத்திலிருந்து September இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்பட வேண்டிய ரயில் திருத்துறையூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இவ்வாறு திருச்சி கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.